இந்த தமிழ் சமூகத்தை பிளவுபடுத்தி பிரித்தாள்றதுக்கு என்னென்னலாம் செய்ய முடியுமோ எல்லா வேலைகளும் செஞ்சுக்கிட்டு இங்க பெரியார் அப்படிங்கிற ஒரு ஒற்றை பிம்பத்தை வச்சு எல்லாத்தையும் மறைக்கணும்னு முயன்றா அது எப்படி சாத்தியம்னு தான் ஒரு கே அது இன்னைக்கு முதல்ல மாதிரி இல்லை. இன்னைக்கு தமிழ் சமூகம் வந்து அதாவது எப்பவுமே தமிழ் சமூகம் வந்து எவாலுவேட் ஆகிக்கிட்டே இருக்குது. அதாவது தன்னை மேம்படுத்தி கொண்டே வருகிறது, அறிவிலும் சரி எல்லா விஷயத்துலையும் வந்து மேம்படுத்திக்கிட்டே வருது. இவங்க இன்னும் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி மாதிரியே இல்லை நூறு வருஷத்துக்கு பின்னாடி மாதிரியே தமிழ் சமூகம் இருக்கும், எல்லாத்தையும் நம்பி ஏமாந்துரும். நம்ம அப்படிதான் ஏமா நம்பி ஏமாந்துட்டோம். அதுதான் நம்ம தமிழ் சமூகம் இன்னைக்கு திராவிடத்தோட போராட இல்லைன்னா திராவிடத்தோட நம்ம போராட வேண்டிய வேலை எங்க என்ன இங்க இருக்குது? தமிழ் சமூகம் வந்து தமிழ்நாட்டுல தமிழ் சமூகம் திராவிடத்தோட போராட வேண்டிய சூழல் இருக்காது. இந்த ஒரு ஏமாற்று வேலைகள்னாலதான் வந்து இந்த மாதிரி இன்னைக்கு வந்து தமிழ் சமூகம் விழித்து கொண்டது, முன்பை விட அதிகமா விழிப்புணர்வு கொண்டிருக்குது அப்படிங்கிறது தான். இந்த சூழ்நிலையில வந்து இவங்க இப்படி நடந்துக்கிறதுங்கிறது.